எல்லாம் ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளைலாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறோம்ல. இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? எல்லாம் என்ன முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பேசுகிற ஒரு சில பரதேசி புறம்போக்கு நாய்கள், எச்ச நாய்களுக்கு தான் இந்த பதிவு. ஆ இல்லை, ஒருத்தன் வளர்ந்து வந்தா உங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேக்கு? ஆ வளர்ந்து வந்தா உடனே அவன் இப்படி வீடியோ போடுதான், அப்படி வீடியோ போடுதான், இதெல்லாம் இவனுக்கு தேவையா, இவன் கேவலப்படுத்துதான், ஆ அப்படி பண்ணதான், எதுக்குல இப்படி பேசுதியோ? இல்லை நான் என்னங்க ஆபாசமாக அவுத்து போட்டாலும் கெட்ட வார்த்தை போட போட வீடியோ போட்டு கிடக்கேன். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இஷ்டப்பட்டு நான் வீடியோ போடுறேன். ஏன் எனக்கு அன்பு சொந்தங்கள் நிறைய கிடச்சிருக்காங்க அந்த யூடியூப் மூலிமா, உண்மையான சொந்தம் கிடச்சிருக்காங்களே. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செத்த பேயை நம்பு, சுடுகாட்டு பேயை நம்பு, சொந்தக்கார நம்பாதான்னு சொல்லுவாங்க. ஒரு சில சொந்தக்காரங்க தான் சொல்கிறேன், நல்ல சொந்தக்காரங்க இருக்காங்க சரியா. ஒரு சில பேர் எச்ச புறம்போக்கு பயவுள்ளையே இந்த மாதிரி வந்து முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறாங்க. உங்கள் மயத்தை இதுவும் பொத்திக்கிட்டு கிடங்கலை, எனக்கு தெரியும் சரியா. நான் கஷ்டப்படும் போது, கஞ்சிக்கு கஷ்டப்படும் போது நான் பட்ட வேதனையும் வலி எனக்கு தான் தெரியும். எங்கள் அப்பா செத்து சுடுகாட்டுக்கு பாதியில் கொண்டு போய் பாதியில் போன பயிலுவா அவ்வளோ பேரும் என் சொந்தக்கார பயிலுவா போகிறான். ம் என்னை பற்றி பேச எந்த பயிலுக்கு எந்த அருகதை மயிறு இதுவும் கிடையாது. செத்து மூடி உங்கள் இதை பொத்திக்கிட்டு கிடங்களே, எனக்கு தெரியும் என் வளர்ச்சி எப்படி, நான் எப்படி வளரணும்னு மட்டும் பாருங்கள். ஒன்று மட்டும் சொல்கிறேன், என்னை எவன் எவன் புறந்தள்ளி பேசினானோ எனக்கு இது முடிவில்லை, நம்ம தான் ஆரம்பம். நான் கண்டிப்பாக வளர்ந்து வருவேன், வளர்ந்து காட்டுவேன். அப்போ தெரியும் இந்த nellaivelu யாருன்னு சரியா. அப்போ வாங்கலை பார்ப்போம், அப்போ வாங்க பார்த்துக்கலாம் ஒத்தைக்கு ஒத்தைக்கு. அப்போ நானா நீங்களான்னு பார்த்துக்கிடுவோம் சரியா.